என்ன மாமா இம்புட்டு நேரமா தோப்பு காட்டுலயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? தோப்புல வேலை பார்த்தா உங்களுக்கு நேரம் போறதே தெரியல. காலை சாப்பாடு கூட சாப்பிடாம அப்படி என்ன வேலை பார்க்குறீங்க?
உள்ள சரோஜா, ஏண்டி இப்படி வேகாத வெயில்ல தோப்பு காட்டுக்கு வாரவ? இன்னும் கொஞ்ச நேரத்துல நானே வீட்டுக்கு வந்திருப்பேன்.
ஆமா, அப்படியே நீங்க வந்துட்டாலும் வேலைன்னா வெள்ளைக்காரன் மாதிரில பாத்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் இப்ப வந்துருவீங்க, பிறகு வந்துருவீங்கன்னு நானும் பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போச்சு. அதையும் கொஞ்சோண்டு கஞ்சி அள்ளி போட்டுக்கிட்டு தூக்குச்சட்டியோட ஓடியாரேன். ஏய் அம்மா, இந்த லக்கு நேத்து குப்பையும் கூளமா அம்பிட்டு கன்றாவியா கிடந்துச்சு. என் மாமன் கைப்படவும் அப்படியே பள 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 பளன்னு மின்னுதே.
அடியே, நீ தன்னடி சொன்ன நேத்து இங்க குப்பையும் கூலமா கிடக்கு, நாளைக்கு வந்து சுத்தம் பண்ணணும்னு சொன்னீல. அதே நீ வாரத்துக்கு முன்னாடியே நான் சுத்தம் பண்ணிட்டேன்.
ஏன் மாமா, நான் தோப்பு காட்டுல வந்து வேலை பார்க்கறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா மாமா?
அடியே சரோஜா, வீட்டுகள்ல நீ எம்புட்டு வேலை பாக்குற, வீட்டு வேலை பாக்குற, சமைக்கிற, துணி துவைக்கிற, ஆடு மாடு மேய்க்கிற, அப்பப்பா எம்புட்டு வேலை பாக்குற. பத்த குறைக்கு தோப்பு காட்டுலயும் வந்து சுத்தம் பண்ணணும் மாடி. அதே நீ வாரத்துக்கு முன்னாடியே நான் சுத்தம் பண்ணிட்டேன். எப்படி இருக்கு?
ஏய் அப்பா, சூப்பரா இருக்கு மாமா. வெறும் தரையிலேயே கஞ்சியை ஊத்தி சாப்பிடலாம் போல இருக்கே.
உள்ள சரோஜா, நீ சாப்பிட்டியா?
மாமா, நீங்க சாப்பிடாம நான் எந்த காலத்துல சாப்பிட்டேன்?
அடியே, வயசும் ஆகிக்கிட்டு இருக்கு, நேர நேரத்துக்கு சாப்பிட வேணாமா? ஏன்டி கல்யாணம் முடிச்ச மாதிரியே இருக்க?
ஏன் மாமா, உங்களை விட்டுட்டு சோறு தண்ணி தொண்டைக்குழியில இறங்க மாட்டேங்குது மாமா. ஏதோ கூழோ கஞ்சியோ உங்க மூஞ்சிய பார்த்துக்கிட்டு குடிச்சாத்தே குடிச்ச மாதிரி இருக்கு.
அடியே, என் மேல உனக்கு அம்புட்டு பாசமா?
வாங்க மாமா. மாமனே உன்னை காங்காம மத்தியில் சோறு உண்ணாம பாவினா பருத்தி நாரா போனேனே. காகம்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன் முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. முத்து மாமா என்னை விட்டு போகாதே, என் ஒத்த உசுறு போனா திரும்பி வராதே.
ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளியே. ஏய் சரோஜாக்கா, என்ன தென்னந்தோப்புக்குள்ள மாமாவோட ரொமான்ஸா?
அடி பாடி கேன கிறுக்கி, எனக்கு வெக்க வெக்கமா வருது. நீ எப்படி வந்த?
ஏய் அம்மா, சாக போற வயசுல வெக்கம் வேற வருதா?
அடியே சரோஜா, நம்ம டான்ஸ் ஆடினதை இந்த சின்ன பொண்ணு பாத்துட்டா, பாத்துட்டாடி.
ஆமா, அப்படியே மைக்கேல் ஜாக்சனும் சிம்ரனும் டான்ஸ் ஆனதை நான் பார்த்துப்புட்டேன். அட போங்க மாமா.
ஏ சரோஜாக்கா, இந்த வயசுலயே இந்த ஆட்டம் போடுறீங்களே, கல்யாணம் முடிச்ச புதுசுல எல்லாம் என்ன ஆட்டம் போட்டிருப்பீங்க?
அடி போடி, கண்ணு வைக்கிறவ. எங்களுக்கு என்னடி அம்புட்டு வயசாயிருச்சு? இப்பதே 50 வயசு ஆக போகுது.
ஆ, 50ஆ?
எனக்கு இல்லட்டி, மாமாவுக்கு. எனக்கு 45 வயசு தான் ஆகுது. அடியே சின்ன பொண்ணு, என்னடி திடீர்னு எங்க தோப்புக்கு வந்திருக்கிறவ?
அட போ சரோஜாக்கா, என் நாத்தனாரு ராதிகாவை காணாம் காலையில இருந்து. அவளை தேடிக்கிட்டேன் தெரு தெருவா ஊரு ஊரா தோப்பு தோப்பா சுத்தி திரிஞ்சுக்கிட்டு திரியிறேன்.
உன் நாத்தனாரு எப்ப பார்த்தாலும் அந்த வசந்தியோட தானே சுத்தி திரிஞ்சுக்கிட்டு கிடக்கா. அவ வீட்ல போய் பாத்தியா?
ஆ, போனேன் சரோஜாக்கா, அவ வீடு பூட்டிட்டேன் கிடக்கு.
அப்ப அவளுக ரெண்டு பேருமே எங்கேயாவது போயிருப்பாளுக.
சரி சரோஜாக்கா, நான் போய் தேடி பாக்குறேன். நீங்க டான்ஸ கண்டினியூ பண்ணுங்க. மாமா, பழைய பாட்டுக்கெல்லாம் ஆடாம ட்ரெண்டிங் சாங்லாம் இப்ப புதுசா வந்திருக்கு மாமா, அதுக்கு ஆடுங்க.
சரி சின்ன பொண்ணு.
ஆமா, அவ நம்மள கேலி பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்க வேற சும்மா கிடங்க மாமா.
ஏ எப்பா, பாட்டிக்கு லூட்டிய பாத்தியா?
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னி ஆறும் பாடும் கானம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். அரமண அன்னக்கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரமண கொடுக்குமா? ஏய் எப்பா, இந்த தோட்டம் தொரவு எம்புட்டு அழகா இருக்கு. என் மாமியார் வீட்ல இருந்தா நாலு சவத்துக்குள்ளதே இருக்கணும். எங்க அம்மா வீட்டுக்கு வரவும் அழகா ஊரை சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன். வசந்தி அக்கா, எல்லாம் உங்களாலதான், உங்களாலதான் இப்படி ஊரை சுத்தி நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என் அண்ணிட்ட கேட்டா கூட எங்கேயும் கூட்டிட்டே போக மாட்டாங்க. ராதிகா, அது என்னமோ தெரியலம்மா, நீ என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி இருக்க. அதான் நீ கேட்கவும் நான் தட்டாம ஊரை சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கேன். வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குக்கா. சரிம்மா ராதிகா, வெயில்ல அலைஞ்சு அலைஞ்சு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. வா, அந்த தென்னந்தோப்புல போய் உட்காருவோமா? யார் வீட்டுக்கா அந்த தோப்பு? உங்க சொந்தக்காரங்க தோப்பா? யாருக்கு தெரியும், கால் போன போக்குல நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். என்னல் கிடைச்சா உட்காந்து கதை அடிக்க வேண்டியதான். சரி வாங்க வசந்தி அக்கா போவோம். நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே, காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. லா, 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 லா. எப்ப, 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 எம்புட்டு தூரம் நடந்து வர்றது? வசந்தி அக்கா, எனக்கு தண்ணி தாகம் எடுக்குதுக்கா. அடியே, தென்னந்தோப்புக்குள்ள வந்து தண்ணி தாகம் எடுக்குதுன்னு சொல்ற, இங்க எங்கிட்ட இருக்கும் கிணறுன்னு தெரியலையே. வீட்டுக்கு போலான்னு பார்த்தா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இருக்கும். ஏக்கா, வெயில்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆடி பாடி விளையாண்டதுக்குள்ள ரொம்ப டயர்டா இருக்குக்கா. ஏதாச்சும் குடிச்சாதே சரியாகும். அட ஆமா ராதிகா, எனக்கு அப்படிதான் இருக்கு. ஆனா தண்ணி இருக்கிற அளவுக்கு எங்க இருக்குன்னு தெரியலையே. சுத்தி முத்தி மரங்களா தானே இருக்கு. ஏக்கா ஏக்கா, எனக்கு ஒரு ஐடியாக்கா. என்ன ராதிகா சொல்லு. ஏக்கா, நம்ம இருக்கிறது தென்னை மர தோப்புக்குள்ள. அங்க பாரு, கொல கொலையா இளநி காய்ச்சி தொங்குது. அத பறிச்சு ஆளுக்கு 2 இளநி குடிச்சா எப்படி இருக்கும்? இந்த வெயிலுக்கு அதுக்கும் குளு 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 குளுன்னு இருக்கும்லக்கா. அட ஆமாண்டி, இந்த யோசனை எனக்கு வராம போச்சே. ஏ எப்பா, எப்படி கொத்து கொத்தா இளநி காய்ச்சி தொங்குது. இந்த ஊருக்குள்ள யார் தோப்புலயுமே இந்த மாதிரி காய்ச்சி தொங்கலையம்மா. ஆமா வசந்தி அக்கா, நல்லா பெருசா இருக்குல இளநி. இத பறிச்சு குடிச்சா அம்புட்டு ருசியா இருக்கும். இதே கடைகள்ல வாங்கினா 50 ரூபா 60 ரூபா சொல்லுவாங்க. ஆமாண்டி ராதிகா, ஆனா எனக்கு மரம் ஏற தெரியாதே. நீ தான் மாங்காய் மரம்லாம் ஏறுவீல, இதுல ஏறி பறிச்சு போடியேண்டி. எக்கா, எனக்கு மாங்காய் மரம் முருங்கை மரம் மட்டும்தான்க்கா ஏற தெரியும். தென்னை மரம் ஏற தெரியாதுக்கா, அது பெருசா இருக்குல்ல. ஏட்டி, இது சின்ன மரமா தாண்டி இருக்கு, உன்னால முடியும் ஏறு. எனக்கு பயமா இருக்கு, வேணும்னா நீங்க கீழே குனிஞ்சுக்கிறீங்க, நான் பறிக்கிறேன். என்னது, நான் குனியவா? வேணும்னா நீ கீழே குனி, நான் ஏறி பறிக்கிறேன். எனக்கு ஒண்ணும் இல்லக்கா, இளநி நல்லா பெருசா இருக்கு, பறிக்கிறேன்னு உங்க தலையில போட்டுக்கிறாதீங்க. நான் வேணா கீழே குனிறேன், நீங்க ஏறி பறிங்கக்கா. அட ஆமா, இளநி நல்லா பெருசால இருக்கும், நம்மளால பறிக்க முடியாது. இந்த ராதிகா ஜெகஜால கில்லாடி, அவள இளநீ பறிச்சு போட்டுருவா. என் வீட்டுக்காருக்கு வேற வயித்த வலியா இருக்கு. இந்த இளநிய பறிச்சுட்டு போய் குடிச்சா நல்ல வயித்த வலிலாம் தீந்து போயிரும். எப்படியாவது ராதிகாட்ட பேசி ஒரு 10-15 இளநி பறிச்சு வீட்டுக்கு கொண்டு போயிடணும். <laughs> சரிம்மா ராதிகா, நானே குனிறேன், நீ பறி. ராதிகா, என் வீட்டுக்காருக்கு வேற உடம்பு சரியில்லை, சூடு தலைக்கேறி போயிருக்கு. அவருக்கு இளநி குடிச்சா நல்லதுமா. எனக்கு ஒரு 10-15 இளநி பறிச்சு தரியா? அதான பார்த்தேன், வசந்தி அக்காவா கொக்கா ஓசியில இளநி கிடைச்சா சும்மாவா விடு. சரிக்கா, சரி குனிங்க. ஏய் எப்பா, என்ன கணம் கணக்குறா, பாக்கத்தே இத்தனையோண்ட இருக்கா, எரும மாட்டு கணம்ல கணக்குறா. அடியே ராதிகா, பறிச்சிட்டியாடி? அட இருங்க வசந்தி அக்கா, தேங்காய பறிக்க வேணாமா? இது என்ன கொய்யாக்காவா லபக்கு லபக்குன்னு புடுங்கிறதுக்கு? திருவி திருவி தானே எடுக்கணும், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இது என்ன? என் விட்டு நாத்தனாரு மரத்து மேல தொங்கிக்கிட்டு கிடக்கு. ஏ எப்பா, இந்த வசந்திய கூட சேர்ந்தாலே இந்த நாத்து இப்படித்தான் பண்ணி தொலைவா. அடியே நாத்து!
ஐயோ ஐயோ, தோப்புக்காரன் வந்துட்டான் போலடி. அடியே இறங்கி தொலைடி.
அண்ணி, நீங்க தானா? நான் பயந்தே போட்டேன் அண்ணி. ஏட்டி சின்ன பொண்ணு, நீ தானாடி? ஏன்டி இப்படி வந்து பயமுறுத்துறவ?
ஏய் ராதிகா, உன்னை காணாம்னு ஊரே சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னம்னா அடுத்த வீட்டு தோப்புல வந்து இளநியா பறிச்சுக்கிட்டு இருக்க? வசந்தி அக்கா, அவளுக்கு தான் புத்தி இல்ல. நீங்களாச்சும் நல்ல வழி சொல்றது இல்லையா? நீங்களும் சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அடியே அடியே, நானே விழுந்து எந்திரிச்சு எந்திரிக்க முடியாம கிடக்க, நீ என்னட்டி இப்படி கத்துறவ? ஃபர்ஸ்ட் கைய கொடுத்து தூக்கி விடுடி.
அடுத்த ஊர் தோப்புல மட்டும் நல்லா திருடி திங்கும் போது மட்டும் நல்லா எனர்ஜியா தானே இருக்கீங்க. நீங்களே எந்திரிங்க.
ஐயோ ஆத்தே, என் காலை உடைச்சு புட்டாளே. எம்மா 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 எம்மா.
அடியே ராதிகா, நம்ம வீட்டுலதான் இளநி மரம் ஏகப்பட்டது இருக்குல்ல, அங்க பறிச்சு குடிக்க வேண்டியதானே டி?
அண்ணி, நடந்து வந்ததுல ரொம்ப டயர்டா ஆயிருச்சு அண்ணி. அதான் இளநி பறிச்சு குடிக்கலாம்னு இந்த மரத்து மேல ஏறணும். அடியே சின்ன பொண்ணு, உன் நாத்தனார் கரியால இந்த இளநிய பறிக்க முடியலட்டி. நீனே பனைமரம் மாதிரி நெடு நெடுன்னு வளர்ந்து போயிருக்கீல, அப்படியே நின்றுக்கிட்டு நாலஞ்சு இளநி பறிச்சு தாயண்டி.
ஏக்கா, அந்த ராதிகா பேக்கு மாதிரி நானும் பேக்கு நினைச்சிட்டியலா?
அண்ணி, எனக்கும் தண்ணி தாகம் எடுக்குது அண்ணி, கொஞ்சம் பறிச்சுக்கிடுங்க அண்ணி.
தாகம் எடுத்துச்சுன்னா வீட்டுல வந்து தண்ணியா மடக்கு மடக்குன்னு கொடி. அதை விட்டுவிட்டு ஊரா விட்டு தோப்புல இருந்து இளநிய பறிச்சுத்தா மாங்காய பறிச்சுத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. ச்சீ, எங்க இருந்துதான் வந்திருக்காளோ தெரியல. என் மான மரியாதை எல்லாம் போய் தொலையுது.
இந்த சின்ன பொண்ணு ஓவரா தான் பண்றா. முன்னாடிலாம் பனை மரத்துல ஏறி நொங்கு பறிக்கிறது என்ன, தென்னை மரத்துல ஏறி இளநி பறிக்கிறது என்ன, மாங்காய் மரத்துல ஏறி மாங்காய் பறிக்கிறது என்ன, இப்ப என்னமோ நல்லவ மாதிரி நடிக்கிறா.
என்ன வசந்தி அக்கா, வாயில முணுமுணுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதா இருந்தாலும் சத்தமா பேசுங்க.
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, வீட்ல போயே தண்ணி குடிக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு ராதிகா, ஒழுங்கா மரியாதையா வீடு வந்து சேரு. இல்லைன்னா அத்தைட்ட மாட்டி கொடுத்து புருவேன் பாத்துக்க. அப்புறம் அத்தை உன் மாமியார் வீட்டுக்கு உன்னைய பேக் பண்ணி அனுப்பி போருவாங்க.
அண்ணி அண்ணி, அம்மாட்ட எல்லாம் சொல்லிடாதீங்க அண்ணி. நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வாரேன்.
வீடு வந்து சேர்ற வழிய பாரு ராதிகா. இந்த வசந்தி அக்காவோட சேர்ந்துக்கிட்டு ஏழரையில இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கா.